வணக்கம் ஃபிட்னஸ் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நாம நம்ம ஃபிட்னஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மெடிசன் வந்து மருத்துவம் நிறைந்த இயற்கையான முறையில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க, கொய்யாத்தலைங்க. ஸோ கொய்யாத்தலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிராமத்தில் எல்லா இடங்கள், நகரத்தில் எல்லா இடங்களும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அந்த தழை இருக்குல்லங்க, கொய்யா தலையோ அல்லது கொழுந்தோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு போசியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தண்ணி வந்து ஒரு செம்பு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு இதுவுமே சேர்த்தவே வேண்டாங்க. நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து நான் இப்போ தான் வந்து கொதிக்க வச்சேங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ஃபில்டர் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நேரத்தில் வந்து வருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தலையை பூரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே டெக்ஸாலேயே நிறுத்திட்டு தண்ணி மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி இது இது பண்ணிக்கோங்க. ஸோ இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிதமான சூட்டில் குடிச்சிங்க அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படின்னாங்க, பல்லுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, தொப்பை வந்து நல்லா குறையுங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you.